ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கேது பகவான் வந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தோடு தொடர்பு கொண்டால், அதாவது 4ஆம் இடத்திலிருந்து அவர் பத்தை பார்த்தாலும் சரி, அல்லது 10ஆம் இடத்திலே அவர் அமர்ந்திருந்தாலும் சரி, அதே சமயத்தில் வந்து 10ஆம் அதிபதியோடு சேர்ந்து இருந்தாலும் சரி, 10ஆம் இடத்தோடு வந்து அவர் ஏதோ ஒரு ரூபத்தில் கனெக்ட் ஆகிட்டார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தொழிலில் வந்து நீங்கள் நிறைய முதல் போடும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து அந்த முதல் வந்து காலப்போக்கில் வந்து உங்களுக்கு வந்து சுருங்கி போகும். 10 லட்ச ரூபா முதல் போட்டு தொழில் ஆரம்பிக்கிங்க அப்படின்னாச்சுன்னா 2 வருஷம் 3 வருஷம் போகிறப்ப பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா முதல் தான் இருக்கும். மீதி முதல்லாம் எங்கே போச்சுன்னா உங்களுக்கே தெரியாது, அவருக்கும் தெரியாது. ஆனால் நம்ம தொழில் வந்து நல்லா ரன்னிங்கில் தான் போயிட்டுருக்கோம். தொழில் நல்லா ரன்னிங் போயிட்டுருக்கோம். நம்மளுக்கு வந்து யோகமாக இருக்குன்னு நினச்சி நம்ம செஞ்சுட்டு இருப்போம். ஆனால் காலப்போக்கில் பார்க்கும்போது அந்த முதல் வந்து ரொம்ப குறுகிய அளவு தான் இருக்குமே தவிர நம்ம ஏற்கனவே போட்ட முதல் கண்டிப்பாக இருக்காது. ஆனால் நம்ம கதை வந்து பார்த்தீங்கன்னா நகர்ந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த 10ல் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து கேது பகவான் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்ட அன்பர்களுக்கு வந்து தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நம்ம வந்து எப்படி இந்த கேது சம்பந்தப்பட்ட தன்மையை உருவாக்கும் போது நம்மளுக்கு வந்து அந்த தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்கும், எப்படி உருவாக்கலாம் அப்படிங்கிறத வந்து எளிமையாக சிறப்பாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி பார்த்தா என்ன, பார்த்தாலே போதும். நீங்கள் பார்க்குறது பெருசு இல்லை, பார்த்துட்டு நான் சொல்கிற விஷயத்த வாழ்க்கையில் கொஞ்சம் ஒரு வாரம் 10 நாள் தொடர்ச்சியாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல சின்ன மாற்றம் கிடைக்கும். சின்ன மாற்றம் கிடைச்சாச்சுன்னா அப்படின்னு ஒரு வாரத்தில் சின்ன மாற்றம் கிடைச்சதுன்னா 10 நாளில் ஒரு பெரிய மாற்றம், ஒரு மாதத்தில் ஒரு நல்ல மாற்றம், 6 மாதம் செய்யும்போது என்ன ஆகுன்னா உங்கள் வாழ்க்கை தரம் அப்படியே உயர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? சில பேருக்கு வந்து நம்ம சொல்கிற பலன் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஏன்னா அவங்க ராசி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா லக்கணப்படி மட்டுமே பலன் எடுக்கிறீங்க, இல்லை ராசிப்படி மட்டுமே நமக்கு வந்து இந்த அமைப்பு இருக்கான்னு பார்க்குறீங்க. இப்போ லக்கணத்துக்கு 10ல் கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா ராசிக்கு அவர் வந்து 6ல் இருந்தால் என்ன பண்ணுறது? அப்போ ராசிக்கு கணக்கு பண்ணும்போது 6ஆம் இடமா வருது, லக்கணத்துக்கு கணக்கு பண்ணால் 10ஆம் இடமா வரும். அப்போ 6 10 சம்மந்தப்படுறார் கேது பகவான், ஆனால் 10ஆம் இடம் சம்மந்தப்படுறாருல, இப்படி தான் கணக்கு எடுக்கணும். சில நண்பர்கள் வந்து கொஞ்சம் குழம்புறீங்க. குழம்புற நண்பர்களுக்கு வந்து ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணி கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு வந்து எனக்கு முடிஞ்ச விஷயம் தான் சொல்லி தரேன் உங்களுக்கு. சரிங்களா? அதில் எந்த மாற்றம் கிடையாது. அதுக்கெல்லாம் நான் காசு கேட்க மாட்டேன். நீங்கள் வந்து ஒரு சின்ன டவுட் கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் உடனே காசு அக்கௌண்ட்டில் போடுன்னு நான் சொல்ல மாட்டேன், எல்லாரும் போல நான் சொல்ல மாட்டேன். என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் கண்டிப்பாக செய்வேன். சரிங்களா? அப்போ 10ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கும் நண்பர்களுக்கு வந்து ஒரு விரக்தி வருது அப்படின்னாலே எதனால் வரும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் போடுற முதல்ல தான் வரும். நம்ம எந்த முதல்ல நம்ம 10ஆம் இடத்துல எல்லாருமே தொழில் பண்ணி ஜெயிக்கிறாங்கன்னு பார்த்தா இல்லை. ஏன் அப்படின்னாச்சுன்னா அவங்க 10ஆம் இடத்துல வந்து 10ஆம் இடத்து அதிபதி எந்த கிரகமாக வருது, அந்த 10ஆம் அதிபதி எங்கே இருக்கிறாரு, கேது சாரத்திலையா என்ன சாரத்தில், இல்லை கேது பகவான் தொடர்பு கொண்டிருக்கிறாரா, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்படியே உங்கள் ஜாதகத்தை வந்து ஒரு அலசி அலசி உள்ள பார்த்தா தெளிவாக தெரிஞ்சிடும். கேது பகவான் வந்து 10ஆம் இடத்துல தொடர்பில் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து முதல் வந்து பெரிய அளவு போடக்கூடாது. எப்போவுமே வந்து குறுகிய முதல் போட்டு தான் பெரிய பெரிய லாபத்தை எடுக்கணும். அப்புறம் தொழிலில் வந்து லாபம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அவ்வளோ லாபம் வேணும் லாபம்னு எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் வந்தால் வருது வரலாம் போகுது, நம்ம ஏதோ தொழில் பண்ணுறோம் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கும்போது தான் தொழில் வந்து உங்களுக்கு லாபம் வரும். இன்றைக்கி 10 லட்ச ரூபா போட்டிருக்கோம், இந்த மாதத்தில் ஒரு 70,000 எடுக்கணும், அடுத்த மாதத்தில் ஒரு 80,000 எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் முதல்ல கணக்கு போட்டிங்கன்னா கேது குறுக்க கோடு போட்டுருவார். ஏன்னா கேதுனா கோடு வெட்டுறது, வேகத்தடை, இது எல்லாமே கேது பகவான் தான். கேது பகவான் இருக்கும் ஸ்தானம் எந்த ஸ்தானமோ அந்த ஸ்தானத்தில் வந்து நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய வலி இருக்கும். அது ஏற்கனவே நான் 2 நாளைக்கு முன்னால் ஒரு வீடியோ சொன்னேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எனக்கு வந்து கோச்சார ரீதியாக 12ஆம் இடத்துல வந்து கேது, சுக்கிரன் வீடு. சுக்கிரன்னா கால் விரல் கை விரலை கணக்கு பண்ணிங்கன்னா இந்த பெரு விரல், கால் விரல் பெரு விரலில் வந்து எனக்கு நகம் அழகாக இருக்கும். ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்போ இந்த ராகு பயிற்சியில் கேது பகவான் வந்து 12ஆம் இடத்துல வந்து உட்காந்துரும். 12ஆம் இடம் அடி பாதம், கால் பாதம் குறிக்கிறது. சுக்கிரன் வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால என் கால் நகத்தில் வந்து இந்த நகத்தில் வந்து வலி இருந்துக்கிட்டே இருந்தது. என்னன்னு என்னால் யூகம் பண்ணவே முடியலை. ஆனால் வலி அடியும் படல, ஒன்றும் படல. ஆனால் வலி தன்னால் வலி உருவானது. நான் என்ன பண்ணேன், விளக்குல இருந்து எண்ணெய் எடுத்து எடுத்து இரவு நேரத்தில் கொஞ்சம் சுட வச்சு சுட வச்சு போட்டு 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 பார்த்தேன். அப்போ சரியாகவே இல்லை. ஏன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அதை நான் விட்டுட்டேன். சரி தன்னால் வந்து தன்னால் போட்டுப்பா அப்படி விட்டுட்டேன். இப்போ இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா கால் வலி எதுவுமே இல்லை. ஆனால் உள்ள உள்ள நகம் வந்து தன்னாலே செத்து போச்சு. செத்து போய் தன்னால் அந்த நகம் வளர வளர வெளியே வரும்ல, சொத்தையாகி இந்த அளவுக்கு ஒரு பாதி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னால் வந்து கை வச்சு எடுத்தால் பிஞ்சு வந்துட்டு உடஞ்சி வந்துட்டு. சரி அப்படின்னு பார்த்தோன்னா கால் வந்து பின்னமாயிருக்குது அந்த இடத்துல மட்டும். ஆனால் இன்னும் 2 மாதம் இருக்குது இந்த ராகு பேச்சுக்கு. இந்த 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நகம் முழுசாக வளர்ந்துடும். முழுசாக வளரும்போது என்ன ஆகுன்னா அந்த நகம் பழைய மாதிரி வந்துடும். அப்போது கேது பகவான் கோச்சாரத்தில் வந்து வந்து இருக்கிற இந்த காலகட்டத்திலே வந்து அது ஒரு வலி, இனம் புரியாத வலி, கண்டே பிடிக்க முடியல. நானாக ஆஸ்பத்திரிக்கெலாம் போகலை, ஆனால் சரி தன்னால் வந்த வலி தானே, தன்னாலே சரியாகும் போடா அப்படிங்கிற மாதிரி தான். நான் எந்த விஷயத்தையும் கொஞ்சம் அசால்ட்டாக எடுக்கிற ஆள், அப்படி யோசிச்சு விட்டுட்டேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 மாதம் இருக்குது, கால் நகம் வந்து அப்படியே மேலே மேலே ஏறிக்கிட்டே வருது, கரெக்டாக வருது. இதை எதற்கு சொல்கிறான் அப்படின்னாச்சுன்னா, நம்மளை அறியாமலே அங்கே வலி வந்துட்டு, அடியும் படலை ஒன்றும் படலை. ஆனால் கேது எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்துல வந்து ஒரு வலி இருக்கும். அந்த வலியை நம்ம எப்படி உணரணும் அப்படின்னாச்சுன்னா, 10ஆம் இடத்துல இருக்கிறார், தொழில் சம்பந்தப்பட்டமான ஒரு வலி. அப்போ அந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வலியை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இப்போ எப்படி எனக்கு காலில் வந்து காலில் வந்து ஒன்றுமே இல்லாமல் வலி ஏற்பட்டு தன்னால் வந்து தன்னால் போச்சோ, நான் வந்து இதே ஆஸ்பத்திரிக்கு டாக்டர்ஸ் அப்படின்னு போயிருந்தேன்னா ஒரு 500, 1000, 2000, 3000 கால் இருக்கும். ஆனாலும் வலி இருக்கும். அப்போ என்ன பண்ணேன், அட வந்து எப்படி வந்துச்சு அப்படியே போயிட்டு போட்டுன்னு அசால்ட்டாக விட்டேன் பார்த்தீங்களா? இந்த மாதிரி தொழிலில் வந்து நீங்கள் வந்து லாபம் வந்தால் வரட்டு வரலாம் போட்டு, நானும் ஒரு தொழில் பண்ணுறேன், அவ்வளோதான். அந்த ஒரே மனநிலையில் நீங்கள் தொழில் பண்ணணும். நிறைய முதல் போடக்கூடாது, நிறைய லாபங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. வர்றது வரட்டு போகிறது போட்டு, அந்த மனநிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா சிறப்பு. அப்போது தொழில் பண்ணுற இடங்களில் வந்து இந்த கேது பகவான் வந்து நம்ம எப்படி நம்ம வந்து அந்த ஜாதகத்தில் இயக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10ல் கேது பகவான் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து நம்மளுக்கு வந்து தொழிலில் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம 10ல் இருக்கிற கேது பகவானை வந்து 11 தூக்கி வைக்க முடியாது, இல்லை 9 தூக்கி வைக்க முடியாது. பிறப்பு ஜாதகத்தில் 10ல் இருக்கிறாரு, இது விதி பயன். இந்த விதியை அந்த விதி வழியாக தான் போய் நம்ம ஜெயிக்க முடியும். அப்போ 10ல் இருக்கிற கேது பகவானை நம்ம எப்படி இயக்கலாம்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து நீங்கள் தொழில் பண்ணுற இடங்களில் வந்து ஒரு விநாயகர் சிலை, ஒரு அரை அடி வர்ற மாதிரி ஒரு விநாயகர் சிலை ஒன்று வாங்கி தொழில் பண்ண இடங்களில் வந்து நீங்கள் ஸ்தாபனம் பண்ணி வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா தொழில் லாபமும் சிறப்பாக இருக்கும். அடுத்து கேது பகவானை வந்து நம்ம எப்படி ஏன்னா அந்த கேதுவை நம்ம இயக்கிக்கிட்டே இருக்கணும். நம்ம ஜாதகத்தில் 10ல் கேது இருக்கிறார் அப்படின்னா கேது உட்கார்றதுக்கு நம்ம தொழில் ஸ்தானத்தில் ஒரு இடம் கொடுக்கணும். நம்ம வந்து தொழில் பண்ணுற இடங்கள்ல வந்து கேது உட்கார வைக்காம நம்ம பாட்டு சுக்கிர பகவான் மற்ற கிரகங்களை உட்கார மற்ற கிரகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கையில் எடுக்கும்போது என்ன ஆகுன்னா, பிறப்பு ஜாதகத்தில் இருக்கிற கேது பகவானுக்கு வந்து உட்கார்றதுக்கு இடம் வேணும்ல. அவர் எங்கே போய் சீட்டில் நம்ம ஜாதகத்தில் 10ல் கேது இருக்கிறார், தொழில் ஸ்தானத்தில் கேது இருக்கிறார். அப்போ அந்த கேது இருக்கிற கேதுவுக்கு வந்து தொழில் ஸ்தானத்தில் இடம் கொடுக்க வேண்டும். தொழில் ஸ்தானத்தில் இடம் கொடுக்கும்போது தான் அந்த கேது வந்து நமக்கு சாதகமாக இயங்குவார். அப்போது நீங்கள் வந்து விநாயகர் சிலை வீட்டில் நீங்கள் வந்து அந்த தொழில் பண்ண இடங்களை வைப்பது ரொம்ப சிறப்பு. தொழில் பண்ணுற இடங்களுக்கு போகும்போது, தொழில் ஸ்தானங்களுக்கு போகும்போது விநாயகர் சம்பந்தப்பட்ட கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு போகணும், அது சிறப்பு. அதே 10ஆம் அதிபதி வந்து 6 8 பாதகம் மாரகம் இப்படிலாம் சம்மந்தப்பட்டு கேது பகவான் சம்மந்தப்பட்டுக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் அந்த தொழில் ஸ்தானத்துக்கு போகிறதுக்கு முன்னால் வந்து விநாயகர் கோவிலில் வழிபாடு செஞ்சுட்டு போகிறீங்கல்ல, அப்போ வந்து என்னென்னா அப்படியே கோவிலை சும்மா சுற்றிட்டு அந்த கோவிலை கொஞ்சம் உட்காந்துட்டு எதுவும் கேட்காம முன்னாடி போகணும். எப்போவுமே வந்து இப்போ தொழிலை பற்றி நீங்கள் கேட்கக்கூடாது. இறைவன்கிட்ட வந்து வணங்கும் பொழுது தொழிலில் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஆண்டவா அப்படிங்கிற மாதிரி இறைவன்கிட்ட வந்து நீங்கள் மண்டாடினீங்க அப்படின்னாச்சுன்னா தொழில் லாபம் வராது. எப்பா எனக்கு கடமை, நான் உன்னை கும்பிடுறேன், கொடுக்க விருப்பம் இருந்தால் கொடு, இல்லைன்னா விட்டுரு. இந்த மனநிலையில தான் நீங்கள் கேட்கணும். வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. வேண்டாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கேது வந்து ஏன் வேண்டாம்னு சொல்கிற, இந்தா புடின்னு கொடுப்பாரு. வேணும்னு கேட்டிங்கன்னாச்சுன்னா எதுக்கு வேணும்னு கேட்குற, நான் இருக்கும்போது தரமாட்டேன் பாரு. இவ்வளோதான். சின்ன குழந்தை வந்து ஒரு பொருளை வந்து வச்சு விளையாடுது அப்படின்னு வச்சு விளையாடுதுன்னு வைங்களேன், அந்த பிள்ளைகிட்ட போய் அந்த பொருளை கேட்டால் அந்த பொருள் கொடுக்காது, அலம் கொடுங்கனாலும் அழதான் செய்யும். அதே குழந்தைகிட்ட வந்து நீங்கள் ஒன்றுமே வேண்டாம், அந்த குழந்தை விளையாண்டுக்கிட்ட வரும்போது அந்த பொருளை பற்றி யோசிக்காமல் இருங்க, அதுவாக தூக்கி மடியில் போட்டு போகும். இவ்வளோதாங்க கேது. நீங்கள் வேணும்னு கேட்கும்போது அந்த கேது பகவான் கொடுக்க மாட்டார். அப்போ தொழில் பண்ணுறதுக்கு போகிற இடங்களுக்கு முன்னால் வந்து நீங்கள் வந்து விநாயகர் கோயிலில் வந்து 6 8 பாதகம் மாரகம் சம்மந்தப்பட்டிருக்காருன்னா கோயிலை சுற்றிட்டு உங்கள் பாட்டுக்கு போங்க, சாமி கும்பிட வேண்டாம். சரி, அதே யோகமாக இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கோவிலை வந்து சாமி நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வரங்களை கேட்க வேண்டாம். உங்கள் பாட்டுக்கு வந்ததுக்கு அந்த கோவிலில் நல்லா அந்த இறைவனை அலங்காரத்தை நல்லா ரசித்து பார்த்துட்டு, விநாயகர் கோவிலில் தானே, விநாயகர் கோவில், ஆஞ்சநேயர், அதாவது மனித முகம் அல்லாத வாளோடு இருக்கிற தெய்வங்கள் அனைத்துமே வந்து கேது பகவான் ஆதிக்கத்துக்குள்ளே தான் வரும். அந்த மாதிரி தெய்வங்கள் பக்கத்தில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு அப்படி சும்மா என்ட்ரன்ஸ் போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கோவில் ஸ்தானத்துக்கு போகலாம். சரி, அந்த மாதிரி கோவில் எதுவுமே இல்லையே, நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னாச்சுன்னா, உங்கள் தொழில் ஸ்தானத்துக்கு முன்னால் போகிறதுக்கு முன்னால் வந்து ஒரு கழிப்பறை இருக்குது அப்படின்னாச்சுன்னா, கழிப்பறை டாய்லெட் இருக்குன்னாச்சுன்னா அந்த டாய்லெட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் யூரின் சம்மந்தப்பட்ட விஷயங்களை முடிச்சுட்டு அப்படியே கையில் கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்படி தொழில் ஸ்தானத்துக்கு போகலாம். அதுதான் உங்களுக்கு சிறப்பு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, இவன் தொழில் பண்ணுற இடங்கள்ல வந்து நீங்கள் எப்போவுமே வந்து இந்த ஆட்டு புழுக்கை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு பை நிறைய வாங்கி ஒரு 10 கிலோ 15 கிலோ பை ஒரு பையில் வந்து ஆட்டு புழுக்கை வாங்கி தொழில் பண்ண இடங்களில் ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஏன்னா கேது பகவான் அப்படின்னாலே ஆட்டு புழுக்கை. ஆட்டு புழுக்கை வாங்கி வைக்கும்போது என்ன ஆகுன்னா, கேது பகவானுக்கு உட்கார்றதுக்கு அங்கே ஸ்டாண்டு கொடுத்தாச்சு. அந்த ஸ்டாண்டில் வந்து அவர் உட்காந்துக்குவார், அவ்வளோதான். அவர் இருக்கணும், இருந்தால் தான் அந்த ஜாதகம் இயங்கும். உங்கள் ஜாதகம் இயங்கணும், இயங்கினா தான் தொழில் ரன்னிங் ஆகும். அப்போ கேது உள்ளே வந்தால் தடை ஆகாதா அப்படின்னு நீங்கள் ஒரு யோசிக்கலாம். பிறப்பு ஜாதத்திலே 10ல் கேது இருக்கிறார்ல, 10ஆம் இடத்துல கேது சம்மந்தப்பட்டார்ல, அப்போ சம்பந்தப்பட்ட கேது சம்பந்தப்பட்ட நபரை நீங்கள் பக்கத்தில் வந்து வச்சா தான் அவர் வந்து கொடுப்பாரு. ஏன்னா பிறப்பின் அமைப்பு, சரிங்களா? எல்லாரும் செய்யணுமானா எல்லாரும் செய்ய வேண்டாம். 10ல் கேது பகவான் 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து மட்டும் இந்த விஷயம் செய்யலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, இந்த ட்ரில் மிஷின் வச்சு ஓட்டை போட்டு வேலை செய்கிறாங்கல்ல, பிளம்பர்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரில் மிஷின் ஒன்று வாங்கி கொடுங்க. உங்களுடைய கேது சம்மந்தப்பட்ட விஷயத்தை அவங்களுக்கு வாங்கி தானமாக கொடுங்க. அப்படி கொடுக்கும்போது ஏன்னா கேதுன்னா ட்ரில் பண்ணுறது, ஓட்டை போடுறது, வெட்டுறது, குத்துறது, உடைக்கிறது எல்லாமே கேது தானே. துண்டு துண்டு பண்ணுற விஷயங்கள் எல்லாமே. அப்போ இரும்பு வெட்டு இரும்பு ஒன்று வாங்கி நீங்கள் வந்து பட்டறைகளுக்கு, இரும்பு பட்டறைகளுக்கு நீங்கள் யாருக்கா அவர்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். அவங்க அந்த வேலையை செஞ்சுட்டே இருக்கணும், வெட்டுற வேலையை செய்யணும். செய்யும்போது உங்களுக்கு வந்து இயங்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ ட்ரில் மிஷின் சம்மந்தப்பட்டது, பிளம்பிங் சம்மந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து நீங்கள் ஒன்று வாங்கி கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா, அவர் செவத்தை கிட்டு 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 கிட்டுன்னு ஓட்டை போடுவார். அப்புறம் அந்த அந்த ஓட்டை போட்டு அவர் அங்கே வேலை செய்யும்போது என்ன ஆகுன்னா, கேது அங்கே இயங்குவார். அங்கே தானமாக இயங்கும் போது இங்கே உங்களுக்கு யோகமாக வேலை செய்யும், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, காஞ்சி போன ஓலை இருக்குல்ல, தென்னை ஓலை பனை ஓலைன்னு சொல்கிறோம்ல, காஞ்சி போன ஓலை, அதை வந்து உங்கள் தொழில் ஸ்தானம் இருக்குது பார்த்தீங்களா, தொழில் ஸ்தானத்தில் வந்து முன்னால் வந்து கூலிங் சீட் சிமெண்ட் சீட் போட்டிருப்பீங்களா, அதுக்கு மேலே வந்து தென்னை ஓலையை வெட்டி மேலே பரப்பி வச்சிருங்க. இல்லைன்னா தென்னை ஓலையிலேயே நீங்கள் வந்து ஒரு குடிசை அமைச்சிக்கலாம் முன்னால். அதில் வந்து அப்படி அமைக்கும் போது என்ன ஆகுனா, கேது வந்து அங்கே கண்டிப்பாக வந்து உட்காந்துக்குவார். அடுத்து பொடி பொடி கட்டம் கட்டமான கம்பி இருக்கு பாருங்க, கோழி பண்ணை வலை, கோழி வலை இருக்குல்ல, அந்த வலையுமே வந்து நீங்கள் வந்து ஒரு அடித்து மேலே வந்து தொழில் பண்ணுற ஸ்தானத்துக்கு மேலே வந்து சுற்றி அதை வந்து அந்த கம்பி வலையை நீங்கள் பரப்பி வைக்கிறது சிறப்பு. அப்போ இந்த மரங்கள் நடுறாங்கல்ல, மரம் நடுற இடங்களில் பாருங்கள், ஆடு மாடு கடிக்காமல் இருக்கிறதுக்காக சுற்றி கம்பி வலை போட்டுருக்காங்களா, அந்த மாதிரி வலை சொல்கிறேன். அந்த மாதிரி வலையில் வந்து நீங்கள் நீங்கள் தொழில் பண்ணுற இடங்களில் வந்து எந்த விஷயத்தை நீங்கள் அடைக்கிற ஒரு லாக் பண்ணி வைக்க நினச்சா அந்த மாதிரி ரெடி பண்ணி வைங்க. அது உங்களுக்கு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து இன்னும் லாபத்தை கூட்டி கொடுக்கும், சரிங்களா? அப்புறம் வந்து நீங்கள் தொழில் பண்ணுற இடங்களுக்கு போகிறதுக்கு முன்னால் வந்து பைபாஸ் ரோட்டில் போகிற மாதிரி சருன்னு வேகமாக போகாமல் வண்டி எடுத்துகிட்டு வீட்டை விட்டு வெளியே கிளம்பி போகும்போது அப்படியே வந்து இந்த சந்து பந்துக்குள்ளோடி குறுகிய வளைவுக்குள்ளே சந்துக்குள்ளோடி குறுகிய சாலைக்குள்ளோடி அப்படியே நின்று அப்படியே அப்படியே நெளிஞ்சு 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 போகிற மாதிரி அந்த மாதிரி குறுகிய சாலைக்குள்ளே போய் போகிறது தான் உங்களுக்கு வந்து சிறப்பு. ஏன்னா கேது அப்படின்னாலே குறுகிய சாலை, நம்ம ஒரு நெருக்கடியாக இருக்கிற அந்த சாலைக்குள்ளே போய் சந்து பந்துக்குள்ளோடி போகிற மாதிரி நீங்கள் பைக்கில் போயிட்டு அந்த மாதிரி போகிறது தான் சிறப்பு. அப்புறம் தொழில் ஸ்தானங்களை வந்து நீங்கள் ஒரு சந்துக்குள்ளேயோ அந்த மாதிரி இடங்களை அமைக்கிறது தான் லாபம். நீங்கள் வந்து மெயின் ரோட்டில் அமைச்சிங்கன்னா உங்களுக்கு தொழில் இருக்காது. அது உள்ளே வர்றதுக்கு வந்து அட்ரஸ் கேட்டு சந்துக்குள்ளே அப்படியே நெளிஞ்சு வரணும். பாம்பு வால் எப்படி நெளிஞ்சு எல்லா விஷயமும் போன பிறகு பொந்துக்குள்ளே வளைஞ்சு வளைஞ்சு போகிற மாதிரி உள்ளே போகுதுல, அந்த மாதிரி ஒரு சந்து பொந்துக்குள்ளே வந்து குறுகலான வளைவான பகுதிக்குள்ளே வந்து நீங்கள் அமைச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, எப்போவுமே கேளுங்க, இந்த துளசி சம்மந்தப்பட்ட மாலைகள் இருக்குல்ல, அந்த மாலைகள் வந்து மாலை போடுற அன்பர்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வந்து அதுக்கு உண்டான மாலை வாங்கி கொடுக்கலாம். ஒரு ஐயப்ப சாமிக்கு ஒரு ஆள் மாலை போடுறாங்க, இல்லை ஒரு காளியம்மன், மாரியம்மன், இல்லை முருகன் பெருமான், யாருக்கோ ஒரு ஆளுக்கு மாலை போடுறாங்கன்னா அந்த மாலை போடுற அன்பர்களுக்கு வந்து துளசி சம்மந்தப்பட்ட மாலைகள் நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். மாலை அவங்க மாலை போடுறதுக்கு உண்டான விஷயத்தை வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் தொழில் பண்ணுற இடங்கள் வந்து சல்லடை நீங்கள் வச்சுக்கலாம். சல்லடை, மாவு சலிக்கிற சல்லடை இருக்குல்ல, அதாவது கேதுனாலே சலிக்கிறது, சலிப்புத்தன்மை சம்பந்தப்பட்ட பொருள். அந்த சலிப்பு மாவு சல்லடைக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இருக்காது நீங்கள் தொழில் பண்ணுற இடங்கள்ல. ஆனாலும் நீங்கள் வந்து ஒரு சல்லடை ஒன்று வாங்கி வைக்கிறது, இல்லை அப்படின்னாச்சுன்னா மணல் சலிக்கிற சல்லடை, இந்த மாதிரி ஒரு சல்லடை வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி பொருளை நீங்கள் வாங்கி நீங்கள் கூட அங்கே தொழில் சார்ந்து வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொழில் பண்ணுறதுக்கு வரவு செலவு எழுதுறீங்களா, பேனா வரவு செலவு பேனா எழுதுறீங்க பார்த்தீங்களா, அந்த பேனா வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் வந்து யமகண்டம் வர்ற நேரங்களில் வந்து அந்த பேனா நிப்பை வந்து நீங்கள் உடச்சி போட்டு உடச்சி போட்டு வேறு பேனா வாங்குங்க, அதான் சிறப்பு. கேது பகவான் அப்படின்னாலே, கேது அப்படின்னாலே பேனா நிப்பு, சரிங்களா? பொடிசாக எழுதுறது தானே எல்லாமே, பெருசாக எழுதுறது இல்லைல்ல, பெயிண்டிங் தானே பெருசாக போகும், பேனா சிறுசு தானே, சிறுசாக எழுதுறத நிப்பு. அந்த நிப்பை வந்து நீங்கள் உடச்சி போடணும். ஒரு 10 நாள், ஒரு வாரம் உட்காந்து கணக்கு எழுதுறோம், கணக்கு எழுதி முடிச்சாச்சு, இந்த கணக்கு எழுதி முடிச்சுட்டு அதை நீங்கள் உடச்சி போட்டு வேற நிப்பு வாங்கி போடுறது. அப்போ ரீபிள் பேனா வச்சு எழுதுனாச்சுனாலும் அந்த ரீபிள் பேனாவை நீங்கள் உடச்சி நிப்பை மட்டும் உடச்சி போட்டு வேற வாங்கி வேற பேனா யூஸ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னாச்சுன்னா இந்த ஜட்ஜ்மெண்ட் எழுதுறாங்களா, நீதிபதியெல்லாம் ஜட்ஜ்மெண்ட் எழுதுறாங்களா கோர்ட்டில், அவங்களாம் பாருங்க மரண தண்டனை வச்சுட்டாங்க அப்படின்னாச்சுன்னா உடனே வந்து நிப்பை உடைக்கிறாங்க பார்த்தீங்களா. ஏன் அப்படின்னாச்சுன்னா அது கேது வந்து தூக்கு தண்டனை சம்மந்தப்பட்ட விஷயத்தை கொடுத்தாச்சு, அடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் உடைக்கிறது. அப்போது அந்த கேதுவின் தன்மை வந்து நீங்கள் அங்கே உடச்சி எடுக்கணும். கேது அப்படின்னாலே உடைக்கிற விஷயம் தான். அப்போ தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு பில் பேப்பர் போடுறீங்க, பில்லை வந்து கிழிச்சு கிழிச்சு கொடுக்குறீங்கல்ல, அதில் பில்லை பாருங்கள் சுற்றி அந்த பொடி பொடியாக ஓட்டை போட்டு தானே டக்குன்னு கிழிச்சோன்னு உடனே வெடுக்குன்னு ஓடி வருதில்ல, அந்த ஓட்டை போடுற எல்லாமே கேது தான். அப்போது பில் பேப்பர் கண்டிப்பாக நீங்கள் வச்சுருக்கணும். யாருக்கு போட்டாலும் பில் போட்டு கொடுங்க. பில் போட்டு கொடுத்து அதை கிழிச்சி கொடுக்கும்போது அப்படி அதை அந்த கிழிச்சி கொடுக்கும்போது தான் அது யோகமாக வேலை செய்யும், கிழிக்கிறது. அப்போ எல்லா விஷயமே வந்து நீங்கள் செய்கிற விஷயத்த வந்து எல்லாரும் செய்கிறத விட நீங்கள் வந்து மாற்றி செய்யணும் தொழில் விஷயத்தில், அவ்வளோதான். தொழில் விஷயத்தை நீங்கள் மாற்றி செய்யும்போது தான் உங்களுக்கு வந்து அதில் வந்து யோகம் கிடைக்கும். அடுத்து வந்து கேதுனா மெடிக்கல் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ நீங்கள் மெடிக்கல் ஷாப்புக்கு போகிறது, மெடிக்கல் ஷாப்பில் போய் ஒரு மாத்திரை வாங்குறது, இல்லை அங்கே போய் ஒரு விக்ஸ் மிட்டாய் வாங்கி வாயில போட்டுட்டு, ஒரு ஹால்ஸ் வாங்கி வாயில போட்டுட்டு அப்படியே வந்து நீங்கள் தொழில் சார்ந்து வர்றது சிறப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த கேதுவை வந்து தம் அடிக்கிற பழக்கம் இருக்க அன்பர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. தண்ணி எல்லாமே தண்ணி தம் எல்லாம் இன்னைக்கு சர்வசாதாரணமாக போச்சே, தம் அடிக்காமல் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ கேது அப்படிங்கிறது வந்து பெட்டி கடை, பீடி பெட்டி கஞ்சி சொல்கிறாங்களா, பீடி பெட்டி விற்கிற கடை, தனியாக பெட்டி கடை மட்டுமே. அதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வெத்தலை பாக்கு போயில, சரிங்களா, வெத்தலை பாக்கு போயில, பீடி தீப்பெட்டி, அதில் வந்து சிகரெட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பீடா போடுவாங்க, பீடா, இது எல்லாமே கேதுன்னு ஆதிக்கத்துக்கு உள்ள வர்ற விஷயம். அப்போ அந்த கடைக்கு போய் அந்த கடையில் நின்று அங்கே துண்டு துண்டாக பேப்பர் தொங்க விட்டுருப்பாங்கல்ல, நியூஸ் பேப்பர், அதில் ஒரு 4-5 இதை அடிக்கிறது, தம் அடிக்கிற ஆளாக இருந்தால் அங்கே நின்று ஒரு தம் அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தையும் நீங்கள் செய்யலாம்.
ஏன்னா இதெல்லாம் கேதுவை வந்து இயக்கிறதுக்கு உண்டான வழிகள். அந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் போயிட்டு உங்கள் தொழில் சார்ந்துக்கு போகிறது, இல்லை அந்த மாதிரி உங்கள் பெரிய கம்பெனி வச்சுருக்கிறீங்க, முன்னால் கொஞ்சம் இடம் இருக்குது, ஒரு பீடி தீப்பெட்டி, சரிங்களா, ஒரு பெட்டிக்கடை வைக்கிறதுக்கு உண்டான ஒரு இடத்த ஒரு ஆளுக்கு நீங்கள் அமைச்சு கொடுத்து அந்த பெட்டிக்கடையை வச்சு அவங்க தொழில் பண்ணாலே உங்களுக்கு வந்து தொழில் லாபம் பட்டே கிளப்பம். ஏன்னா கேது பகவான் அங்கே இயங்கிக்கிட்டே இருப்பார். அவர் இயங்க இயங்க என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து லாபம் கொட்டிக்கிட்டே இருக்கும். இப்படித்தான் கேது பகவானை இயக்க முடியும். ஏன்னா கேது அப்படிங்கிற வந்து 9 கிரகத்திலே வந்து எந்த கிரகம் கொடுத்தாலும் சரி, கேது ஒரு வேகத்தடை போட்டார் ராஜனா தாண்டவே முடியாது. அந்த அளவுக்கு மனவிரக்தியை கொடுப்பாரு. ஏன்னா எல்லா சுபமான கிரகங்களுக்கெல்லாம் 20 வருஷம் 18 வருஷம் திசை கொடுத்த அந்த மகான்கள் வந்து கேது திசைக்கு மட்டும் 7 வருஷம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா 20 வருஷம் கொடுக்குற சுகபோகத்தை வந்து 7 வருஷத்தில் அவர் வந்து உட்காந்து 7 நாளில் செஞ்சுட்டு போயிடுவார். என்ன செய்வார்னா வச்சு செஞ்சாரான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அடிச்சாரா அப்படின்னா அவர் அடித்த ஆணி, அவர் ஆணி அடித்து வச்சாருனாச்சுன்னா அந்த ஆணியை அவரை தவிர வேற யாரும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு அடிப்பார். ஏன்னா கேதுவின் தன்மை அப்படி. எந்த ஒரு விஷயத்தையுமே ஈஸியாக வெட்டி விட்டு போயிடும். அது உறவுகளாக இருந்தாலும் சரி, சரிங்களா, நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. கேது பகவான் வந்து ஒரு ராசியில் வந்து 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருந்து 9ஆம் இடம் சம்பந்தப்படாமல் 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு கொஞ்சம் கெடுக்கிற நிலையில இருந்தாங்க அப்படின்னாச்சுன்னா கடவுளை வந்து இவங்க வந்து எவ்வளோதான் கும்பிட்டாலும் பலன் கிடைக்காது. ஏன்னா கடவுள் அவர் தான். கடவுளை கும்பிட்டாலே ஏன்னா வாழ்க்கையில் எனக்கு எதுவுமே இல்லை, எதுவுமே வேண்டாம், என்னை எல்லாம் ஒருபடி சாம்பல் அடக்கும் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறது தான் அவர். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரோட தன்மை அது. அந்த தன்மையை வந்து அவர் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் வழியாகத்தான் நம்ம இயக்க முடியும். ஏன்னா 9 கிரகங்களையும் வந்து ஆண்டவன் என்ன பண்ணிட்டானாச்சுன்னா வரிசையாக 9 கிரகங்களையும் அப்படியே வரிசையாக படிக்கிற படுக்க வச்சு தான் நம்ம வந்து வாழ்க்கைங்கிற அந்த விஷயத்தில் வந்து ஒவ்வொரு திசா புத்தி ஒவ்வொரு திசைக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பாக, புதன் திசையா புதன் மேலே ஏறி போகிறோம், அடுத்து புதன் தசை முடிஞ்சவொடனே பார்த்தீங்கன்னா கேது திசையா கேது மேலே ஏறி போகிறோம், அதுக்கு சுக்கிர திசையா சுக்கிரன் மேலே, இப்படி ஒவ்வொரு திசையும் ஒவ்வொரு படிக்கட்டாக கடந்து தான் நம்ம வந்து வாழ்க்கை அப்படிங்கிற உச்சத்துக்கு வர்றோம். அந்த உச்சத்துக்கு வரணும் அப்படின்னாச்சுன்னா அந்த கிரகங்களை தாண்டாமல் நம்மளால் வரவே முடியாது. தாண்டணும் அப்படின்னாச்சுன்னா அந்த கிரகங்களை வந்து நம்மளுக்கு சாதகமாக இயக்கிறதுக்கு அந்த கிரகங்களுக்கு வீட்டில் இடம் கொடுக்கணும். கிரகங்கள் எப்படி இருக்கோ அப்படி இடம் கொடுத்தாலே போதும். நீங்கள் அதை வந்து கேது வந்து நான் ஒரு பூஜை போடுறேன், ஒரு யாகம் வளர்த்து நான் கேது வந்து மாற்றுவேன், வாய்ப்பே கிடையாது, மாற்றவே முடியாது. ஏன் அப்படின்னாச்சுன்னா கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே வந்து 9 கிரகங்களையுமே வந்து இறைவன், அதாவது நம்ம படைச்ச இறைவன் வந்து இறைவன் அதாவது சிவன் படைச்ச இறைவன் சிவபெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னாச்சுன்னா 9 கிரகங்களையும் வந்து கர்மாவின் அடிப்படையில் வந்து 12 ராசிலையும் நீ இங்கே இருந்துக்க, நீ இங்கே இருந்துக்கன்னு சொல்லி 9ஐயும் நிப்பாட்டி வச்சு, சரிங்களா, அந்தந்த காலகட்டத்தில் வரும்போது பிறவி கர்மாவின் அடிப்படையில் வந்து அவனுக்கு கொடுக்க வேண்டிய பலனை கொடுன்னு சொல்லி 9 அமைச்சர்களை, லஞ்சம் வாங்காத 9 அமைச்சர்களை நியமித்து வச்சுட்டாரு. அந்த வச்சு தான் நம்ம பிறப்பு நமக்கு அமையுது. அந்த பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை அந்த நவக்கிரகங்கள் கொடுக்கக்கூடிய கெடுபலனையோ நற்பலனையோ வந்து கூட்டி குறைக்க கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு இறைவன்ட்ட இருக்கே தவிர இந்த விஷயத்தை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு இறைவனுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு தான் நான் உணர்வேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிறப்பின் அமைப்புப்படி இறைவனை அந்த விஷயத்தை தாண்டி தானே செய்கிறாங்க. ஒரு ஊரில் வந்து ஒரு 10 கோவில் இருக்குது. எல்லா கோவிலையும் கோபுரம் இருக்கா? இல்லை. எல்லா கோவிலும் வந்து 4 கால பூஜை நடக்கா? இல்லை. அப்போ ஏன் அங்கே இறைவன் பொய்யா? இல்லை, இறைவன் இருக்கிறான். நம்மளுக்கு என்ன உணர்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோவில் அமைஞ்ச நேரம் காலங்கள் அந்த கோவில் வந்து செவஜோதியாக கும்பாபிஷேகம் எல்லாம் நடஞ்சு 4 கால பூஜையோட சிறப்பாக இருக்குது. அதை அந்த கோவில் அந்த நேரம் எந்த நேரத்தில் கோவில் உதயமாகிறதோ, அந்த தெய்வம் அங்கே அவதரிக்குதோ அந்த நேரத்துக்கு உண்டான காலகட்டம் சிறப்பாக இருக்குது. அங்கே போகும்போது நமக்கு பலன் கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து சில கோவில் நம்மளை மாதிரி கஷ்டப்படுற அமைப்பில் கணக்கு பண்ணுங்க, நம்மளை மாதிரி வந்து ஒரு கொஞ்சம் ஏற்குமாறான நேரங்களில் வந்து அந்த கோவில் அவதரிக்கிற அப்படின்னாச்சுன்னா அந்த தெய்வத்துக்கு உண்டான காலகட்டத்துக்கு வந்து அந்த கோவில் வந்து நல்ல பிரபலமாகிறதுக்கு சில காலங்கள் டைம் இருக்குது பார்த்தீங்களா. அப்போ அங்கே இருக்கிற தெய்வம் வந்து நம்மளுக்கு சக்தி இல்லைன்னா சக்தி இருக்குது, அங்கே போய் கும்பிட்டாலும் வரம் கிடைக்கும். அப்போ யோகமாக இருக்கிறவங்க வந்து இதில் வந்து ஏற்றத்தாழ்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவன் சந்நிதியிலே அந்த ஏற்றத்தாழ்வு இருக்குது பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் மனுஷன் வாழ்க்கையில். ஏன்னா பூமியை மிதிச்சிட்டாங்க. இந்த பூமியை யார் மிதித்தாலும் சரி கர்ம வினை அவங்களை தொட்டிக்கொள்ளும் அப்படிங்கிறதான் விதி. அப்போ கர்மாவின் அடிப்படையில் அப்படின்னு சொல்லி செயல்பட ஆரம்பிக்கும் போது இந்த பஞ்சபூதம் என்று சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம், ஆகாயம் என்று சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூதத்துக்கு கட்டுப்பட்டு இந்த நவக்கிரகங்களை உருவாக்கிய அந்த நவக்கிரகங்களுக்கும் இறைவன் கட்டுப்பட்டு பூமியில் வந்து அவருக்கு வந்து ஒருவேளை பூஜை தான் போடணும்னாலும் பரவாயில்ல போட்டுக்கப்பா, மாதத்துக்கு தான் பூஜை போடுவேன் சரி போட்டுக்கப்பா, இல்லை 5 வருஷத்துக்கு ஒருக்கா தான் உனக்கு கும்பாபிஷேகம் நடக்கும், ஒரு கோவில் உனக்கு குடம் நடக்கும், திருவிழா நடக்கும் அப்படின்னாலும் பரவாயில்ல. ஏன்னா அந்த விஷயத்தை அந்த இறைவனே ஏற்றுக்கிறான். ஏன் அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் போய் சாமி சாமி சண்டை போடக்கூடாதுல்ல, நான் உன்னையே வணங்கிட்டு இருக்கிறேன், எனக்கு ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு, எனக்கு ஏன் கஷ்டம் அப்படின்னு கேட்கும்போது நம்ம அந்த கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இறைவனே வந்து ஒரு கோவிலில் வந்து கோயில் கோபுரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 அடி உயரத்தில் கோயில் கோபுரம் இருக்குது. அதே இடத்துல வந்து கோயில் கோபுரம் இல்லாமலே தெய்வங்கள் இருக்குது. அப்போ தெய்வத்துக்கே இந்த கர்ம வினை சம்பந்தப்பட்ட விஷயம் வேலை செய்யும்போது ஆஃப்டர் மனிதன் நம்மளுக்கு வேலை செய்யாதா என்ன? செய்யும், கண்டிப்பாக செய்யும். அப்போது அந்த கர்ம வினையை அனுபவித்து அதை கடந்து நம்ம பிறவி பயன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம அதை நீந்தி வரும்போது நம்ம ஜெயிக்க முடியும். இதே போல தான் கிரகங்களும். அப்போ அந்த கிரகம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து யோகமாக செயல்படணும் அப்படின்னாச்சுன்னா கிரகங்கள் என்ன அமைப்பில் இருக்கோ அதை தொட்டு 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 அப்படியே தாண்டி வந்தோம்னா வந்துடலாம். எப்படி வந்து ஒரு சின்ன குழந்தை வந்து அப்பா கையை பிடிச்சி தவண்டு போகுது, அப்போ அப்பா கையை பிடிச்சி நடக்க ஆரம்பிக்குது, எந்திரிச்சு நிற்குது, அப்புறம் நடக்க ஆரம்பிக்குது, அப்புறம் ஓடுது. இதெல்லாம் இது மாதிரி தான் நம்ம மனிதனோட வாழ்க்கையும். அந்த வாழ்க்கையை வந்து கொஞ்சம் ஆழமாக யோசித்து அனுபவித்தவங்களுக்கு தெரியும், இதுதான் விதி, இந்த விதிப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். எல்லா விஷயத்தையும் இறைவன் மாற்றுவாரானா எல்லா விஷயத்தையும் மாற்ற மாட்டார், சில நேரங்களில் மாற்றுவார். நம்ம ஜாதகத்துக்கு வலுவாக இருந்தால் நம்ம ஜாதகத்தில் இருக்கிற அந்த கிரகங்கள் அந்த மாத்திரக்குண்டான சூழலுக்கும் இறைவனுக்கு வழி கொடுக்க வேண்டும்.
அப்போ நம்ம இதை எப்படி செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் மகாபாரதம் கதையை நான் கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்த்தோம்னாச்சுன்னா, தான தர்மங்கள் செய்வதன் மூலமாகவும் புண்ணியங்களை நம்ம சேர்ப்பதன் மூலமாகவும் நம்மளுக்கு இறைவன் துணை இருக்கிறான். அப்போது நம்ம எல்லா விஷயத்துலையுமே வந்து தொழில் ஸ்தானத்துல இருந்து எங்கே இருந்தாலும் சரி கேது பகவான் கேது சம்பந்தப்பட்ட விஷயமும் நீங்கள் வந்து தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. கேது அப்படின்னாலே வந்து சன்னியாசி அப்படின்னு எடுத்துக்கலாம். சன்னியாசிகள்கிட்ட வந்து சாபம் வாங்கக்கூடாது, ஆசீர்வாதம் வாங்கணும். அதான் மெயின். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கோவில் போயிட்டு வரோம், சன்னியாசி யாருமே மதிக்கிறது இல்லை, காசு இருந்தால் போடுறோம். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாலே சன்னியாசிகளுக்கு நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சிடணும். சாமிக்கு மட்டும் வெளியே வரும்போது செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. எப்பவுமே கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாலே அந்த தானங்களை நீங்கள் கொடுத்துட்டு போகும்போது தான் இறைவன் நம்மளுக்கு வந்து அங்கே காட்சி கொடுப்பான். சரிங்களா? கேதுவின் தன்மை அதான். அப்போ கேது பகவான் வந்து எங்கே இருந்தாலும் அந்த அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு வழி இருக்கும்னு நான் சொல்லிட்டேன். ரெண்டாம் இடத்துல இருந்தால் குடும்பத்தில் வந்து ஒரு வழி இருக்கும், குடும்பத்தில் வந்து அல்லது பொருளாதாரத்தில் ஒரு வழி இருக்கும். மூணாம் இடத்துல இருந்தால் நம்ம முயற்சி ஸ்தானத்தை வந்து எவ்வளோ எடுத்தாலும் அதுக்கு வேகத்தை தாண்டி தாண்டி ஒரு வேகத்தை ரோட்டில் போயிட்டு இருக்கோம், ஹைவேஸ் ரோட்டில் 4-5 வேகத்தடை இருக்குது, சடார்னு போக முடியுமா? போக முடியாது. வேகத்தடை ஏறி ஏறி தானே போகிறோம். இது மாதிரி தான் வாழ்க்கையை வந்து அவர் கேது பகவான் மூவ் பண்ணுவார். மூணாம் இடத்துல இருந்தால். நாலாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தாயால் பிரச்சனை, வண்டி வாகனம் வீடு வாசலில் வந்து நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை கொடுப்பார், ஒரு வழியை கொடுப்பார். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குழந்தை அதிர்ஷ்டம், அதே சமயத்தில் குலதெய்வம். இதில் வந்து ஏதோ ஒரு விஷயம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்காது. குழந்தை இருந்தால் குலதெய்வம் இல்லை, குலதெய்வம் இருந்தால் குழந்தை இல்லை. நம்ம நினைப்போம் அஞ்சில் கேது இருக்கிறாரு, குலதெய்வம் கோயிலுக்கு வழிபாடு செய்ய குழந்தை கிடைக்கும், குழந்தை கிடைக்கும், குழந்தை கிடைக்கும். நம்ம போனோம்னாச்சுன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது வேணா உங்களுக்கு ஒரு விசேஷமாக இருக்குமே தவிர குழந்தை பக்கத்தில் விசேஷம் இருக்காது. சரி, குழந்தை சிறப்பாக இருக்குது அப்படின்னா குலதெய்வம் அனுக்கிரகம் சிறப்பாக இருக்காது. அவ்வளோதான். யோசிச்சு பாருங்க தெரியும். எனக்கு அஞ்சில் கேது, குலதெய்வம் அப்படிங்கிறது எனக்கு வந்து பெரிய விசேஷம் கிடையாது. ஆனால் குழந்தைகள் சிறப்பு. சரி, குழந்தைகள் சிறப்பாக இல்லை அப்படின்னா குலதெய்வம் சிறப்பாக இருந்திருக்கும். புரியுதுங்களா? நான் யோசிக்கிற விஷயம் இப்படி தான். 6 அப்படிங்கிறது வேலை கிடைக்கிறதுக்கு மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். 7 அப்படின்னா கணவன் அல்லது மனைவி இவங்களால வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் இருக்கும், ஒரு கஷ்டம் இருக்கும், நஷ்டம் இருக்கும், ஏதோ ஒரு வழி இருக்கும். 8 ஆயுள் பயம் இருந்து கொண்டே இருக்கும். 9 கோவிலுக்கு போகும்போது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நிம்மதி இருக்கும், வீட்டில் உட்காந்தா நிம்மதி இருக்காது. ஏன்னா 9 கோவில். 10 தொழிலில் வந்து ஒரு வழி இருந்துகிட்டே இருக்கும். தொழிலில் வந்து போடுற முதல்ல போதா ஏதோ ஒரு விதத்தில் இப்போ ஒரு சமமான ஒரு இடத்துல வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி வைங்க, சரிங்களா? அது ஒரு சின்ன வெடிப்பு இருக்கட்டு, கண்ணு தெரியாத வெடிப்பு இருக்கட்டு, எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அது நிற்காது. நம்மளுக்கு தெரியாது. தண்ணி ஊற்றினா நிற்க மாட்டேங்க, நிற்க மாட்டேங்க நம்ம பேசிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் ஒரு பக்கம் வந்து அந்த வெடிப்பு வழியாக வெளியே போயிட்டே இருக்கும், அது யாருக்குமே தெரியாது. அதான் கேது பகவான். 11 லாபம். எவ்வளோ லாபம் வந்தாலும் சரி நமக்கு பத்தாது, அதே சமயம் லாபமே வராது, எதிர்பார்க்குற லாபம் வராது. 12 தூக்கம் போச்சு, நிம்மதி போச்சு, சரிங்களா? தாம்பத்திய சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வி. லக்கணம் எதே ஒன்று நினச்சி சிந்திச்சு குழம்பி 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 அவரும் குழம்பி சுற்றி இருக்கிறவங்களும் குழப்பி, சரிங்களா? அவர் வந்து கேது அப்படின்னாலே வந்து கலக்கிறது. தண்ணியை ஊற்றி தண்ணியை ஊற்றி பால் டால் கலக்கிறாங்கல்ல, அது மாதிரி இல்லை பாலுக்கு பால் தண்ணி ஊற்றுறாங்கல்ல, கலக்கிறது. இது எல்லாமே கேது தான். கலப்படம் எல்லாமே கேது தான். அப்போ அந்த கேது எங்கே இருக்காரோ அந்த விஷயத்தில் வந்து ஒரு வழி இருக்கும். அந்த வழி இல்லாமல் நம்ம சாதிக்கணும் அப்படின்னாச்சுன்னா அந்த கேதுவை நீங்கள் கையில் பிடிச்சே தான் மேலே ஏறணும்.
கேது கையில் பிடிக்காம நம்ம ஒரு விஷயத்தை சாதிச்சலாம் நினச்சா கண்டிப்பாக முடியவே முடியாது. அப்போ கேது பகவான் எங்கே இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நம்ம அதிகமாக நீங்கள் நேசிக்காதீங்க, அவ்வளோதான். 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. கோவிலுக்கு போனால் சாமி கும்பிட வேண்டாம், நீங்கள் போய் எட்டி பார்த்தாலே சாமி உங்களுக்கு கிட்ட வந்துடும். நீங்கள் போய் இறைவா அப்படின்னாச்சுன்னா வந்துட்டான்டா இவன், இவன்கிட்ட போய் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி சாமி கண்ணை மூடிக்கிறோம். ஒன்றும் சொல்லாமல் போய் இறைவனுடைய அலங்காரத்தை ரசிங்க, சாமியை பாருங்கள். இறைவன் சிலையில் இருக்கிற கண்ணையும் உங்கள் கண்ணையும் நேருக்கு நேராக விட்டு நீங்கள் வந்து அப்படி தட்டி முழிக்காமல் பார்த்து பாருங்கள். இறைவன் வந்து உங்களுக்கு வந்து அப்படி ஆழ்மனதில் அப்படியே வந்து இறங்குவான். நான் உணர்ந்திருக்கிறேன். எனக்கு 9ல கேது இருக்கிற நேரங்களில் வந்து எனக்கு அந்த 9ஆம் அதிபதி கேது பகவான் கிராஸ் பண்ணும்போது, ஏன்னா சந்திரதசை நடக்கிற காலங்களில் சந்திரன் வந்து மாதம் ஒருக்கா கேது கிராஸ் பண்ணுவார்ல, கிராஸ் பண்ண காலங்களில் நான் உணர்ந்திருக்கேன் என் தாய்கிட்ட. தன் தாயின் கண் மலர கண் அப்படியே பார்த்தோம்னாச்சுன்னா இறைவன் நமக்குள்ளேயே வந்து நின்றுட்டு அப்படியே ஆன்மீகமாக பேசுகிற மாதிரி அந்த ஃபீலிங்லாம் ஏற்படும். அதெல்லாம் வந்து உண்மையாக பக்தியாக இருந்து விரதம் இருந்து செய்கிறவங்க கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க பக்தி அப்படிங்கிறது. அப்போ கோவிலுக்கு போனாலுமே நீங்கள் வந்து எதுவும் கேட்க அப்போ எந்த விஷயத்திலும் கேட்காம இருக்கும்போது அந்த விஷயம் தேடி வரும். உதாரணமாக சொல்கிறேன், 7ல் கேது இருக்குது, ஒருத்தருக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து நடக்கலை, அவங்க வந்து திருமணம் என்ன பண்ணால் திருமணம் எனக்கு அந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும் இந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும் அப்படி இப்படின்னு யோசிச்சாங்கன்னா மாப்பிள்ளை வரமாட்டார். இல்லை இந்த மாதிரி பொண்ணு வேணும் அந்த மாதிரி பொண்ணு வேணும் பொண்ணும் வராது. கல்யாணமே வேண்டாம் சாமி, நான் சன்னியாசி போகிறேன் அப்படிங்க அப்படின்னாச்சுன்னா என்னது கல்யாணம் வேண்டாமா, இரு நான் வரேன் அப்படின்னு சொல்லி கல்யாணம் வேணாம்னு சொன்னாச்சுன்னா அவங்களுக்கு வந்து நல்ல காவி வேட்டி காவி துண்டு கொடுத்த ஒரு மாப்பிள்ளை வந்து நிற்பார். நெத்தி நேராக பட்டை போட்டு உத்தாச்ச கோட்டை போட்டு அந்த மாதிரி கேதுவின் தன்மையோடு வந்து ஒரு மாப்பிள்ளை வந்து நிற்பார். நான் தாண்டா அவனுக்கு மாப்பிள்ளை அப்படின்ட்டு. ஆனால் அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சரி, அதே 7ல் வந்து கேது இருக்கிறாரு. ஆண்களுக்கு வந்து எனக்கு கல்யாணமே வேண்டாம்னு சொன்னீங்க அப்படின்னாச்சுன்னா எப்படி அங்கேருந்து ஒரு நல்ல சிகப்பு அல்லது மஞ்சள் சேலை கொடுத்துட்டு கோயிலுக்கு அதிகமாக விரதெல்லாம் இருந்து போகிறாங்க பெண்கள் போகிறாங்களா, அந்த மாதிரி ஒரு பெண் வந்து இவங்களுக்கு வந்து மனைவியாக அமையும். அந்த மனைவியால் வந்து இவங்களுக்கு வந்து எல்லா சுகமும் கிடைக்கும். இவ்வளோதான் கேது. அப்போ கேது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த கேதுவை நகர்த்திங்க அப்படின்னா ஜெயிச்சிடலாம், அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா என்ன 2-3 கேது சம்மந்தப்பட்ட தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் சொல்லிடுறேன். கோழி தீவனம் சம்மந்தப்பட்டது, ஆட்டு புழுக்கை வியாபாரங்கள், உர வியாபாரம், சரிங்களா, விதைகள் வியாபாரங்கள். அடுத்து வந்து இந்த கோவிலில் வந்து வைக்கிறாங்களா திருவாச்சி, இந்த மாதிரி திருவாச்சி, இந்த ஆர்சி வளைவுகள், இது போன்ற வியாபாரங்களை வந்து நீங்கள் கையில் எடுக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வளைவான இடம் எல்லாமே கேது, ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது. அப்போ கோவிலுக்கு உண்டான பூஜை பொருள் சம்மந்தப்பட்ட பொருட்கள், கோவில் கைமணி அடிக்கிறோம்ல மணி சம்மந்தப்பட்டது, ஆலய மணி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அடித்தா ஓசை வரணும், அதான் கேது. எப்படி நமக்கு அடித்தா ஐயோ அம்மான்னு கத்துறோமோ அதுமாதிரி அங்கே அடித்தா ஓசை வரணும். கிணி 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 டங்கின்னு அடித்தா நாங்கள் மணி தெய்வத்தின் காதில் போய் கொண்டா கொண்டா அவன் கேட்குறான் கொடு கொடு கொடுங்கிற மாதிரி அந்த அந்த ஓசை கேட்குற அடித்தா வலிக்கிற இடம் எல்லாமே வந்து கேது பகவான் தான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அப்புறம் கேதுனாலே கோழி கோழி வியாபாரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் பண்ணலாம். கோழி அப்படின்னா பூமியை கிளறது, ஜேசிபியில் வேலை செய்கிறாங்களா அதெல்லாம் ஜேசிபி பூமியை தோன்றுறது, செவரை உடைக்கிறது, சரிங்களா? இந்த மாதிரி வேலை கட்டுமான வேலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டு கம்பியை வச்சு கட்டி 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 இந்த இது கம்பி கட் பண்ணி கட் பண்ணி கட்ட கட்டமாக கட்ட கட்டமாக அந்த சீலிங் போடுறாங்கல்ல, இந்த மாதிரி வேலைகள் செய்கிறது. இப்படியே வந்து கேது பகவான் சம்பந்தப்பட்ட வேலை நிறைய வேலை இருக்குது. அப்படியே படிப்படியாக ஒன்று ஒன்றா ஸ்டெப் ஸ்டெப்பாக கேது சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் கையில் எடுத்தீங்க அப்படின்னா செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். வாழ்க்கையில் கேதுவை வந்து 10ல் சம்மந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து கேது பகவானை வந்து நீங்கள் உங்கள் தொழில் ஸ்தானத்திலேயே வச்சு இயக்கி அது மூலமாக நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுங்க. அப்படி தான் ஜெயிக்க முடியும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வந்து கேதுவால் வந்து விரக்தி மட்டுமே மிச்சமாகும். கேதுவால் விரக்தி வேண்டாம் அப்படிங்கிற அன்பர்களுக்கு வந்து கேது இருக்கிறார் அப்படின்னாலே வந்து அவங்க பூஜை அறையில் வந்து பூஜை அறை ப்ளஸ் தொழில் ஸ்தானத்தில் வந்து கேது இருக்கிற நண்பர்கள் வந்து மயில் இறகு நீங்கள் நிறைய வாங்கி வச்சுக்கலாம். மயில் தோகை அது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நல்ல யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கேது பகவான் இயங்கிக்கிட்டே இருப்பார். தொழில் பண்ணுற இடங்களில் வந்து கொஞ்சம் பூஜை பூஜை புனஸ்காரம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கடைப்பிடிச்சிக்கிடுங்க. கேது அப்படியே இயக்கிக்கிட்டே இருக்கலாம். அப்படி இயக்கும் போது அவங்க சிறப்பாக இருக்கும். சரி, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராட்சம் போடுற பழக்கம் இருக்கும், சில பேருக்கு அந்த பழக்கம் இருக்காது. அப்போ தொழில் ஸ்தானத்தில் வந்து உட்கார நேரங்களில் அங்கே ஒரு ருத்ராட்ச மாலையை வந்து கழுத்தில் போட்டுக்கிறது, தொழில் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது அந்த மாலையை அங்கே கழட்டி வச்சு வந்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து கேது பகவான் வந்து உங்களுக்கு சாதகமாக இயக்கலாம். இப்படி சாதகமாக நீங்கள் இயக்க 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 என்ன ஆகும்னா கேது பகவானால் வரும் தொல்லைகள் இல்லாமல் கேது பகவானால் வரும் லாபங்கள் உங்களுக்கு மீதியாகிட்டே இருக்கும். 10ல் கேது பகவான் இருந்து தொழிலில் வந்து நிறைய முதல் போடாமல் ஜெயிக்கிற அன்பர்கள் மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க. தொழில் போட்டவங்க முதல் போட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து எல்லாம் போச்சு, ஒன்றுமே இல்லை, சாம்பல் தான் மிச்சம் அப்படிங்கிற மாதிரி பேசுறீங்கல்ல, இதெல்லாம் வந்து 10ல் கேது இருக்கும் அன்பர்கள். அப்போ 10ல் கேது இருந்தாலும் சரி, எங்கே கேது இருந்தாலும் சரி, கேது சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து அதிகமாக எதிர்பார்க்காம லிமிட்டாக நீங்கள் அப்படியே கண்டும் காணாமல் போனீங்க அப்படின்னா ஜெயிச்சிடலாம். சரிங்களா? இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனலில் போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனார் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.